Hi friends, இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் gravy செய்ய போகிறோம். கேவர் மாவு sappathi க்கு பீக்கங்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. அடுத்தது ஒரு மூணு பெல்லாரி வெங்காயம், மூணு தக்காளி அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க அரைச்சி வைப்பதற்காக. இது வந்து ஒரு ஒரு ரெண்டு தக்காளி ஒரு பெல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்காக. அடுத்தது பூண்டு வந்து ஒரு பூண்டை வந்து தட்டி வச்சுப்போம். அதுக்கடுத்தது வந்து ஒரு ஒரு பதினஞ்சு சிவப்பு மிளகாயை எடுத்து வச்சிங்க அரைப்பதற்காக. அடுத்தது சோம்பு ரெண்டு, ஏலக்காய் சோம்பு ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, பட்டை ரெண்டு, இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சி பொடியாக்கி வச்சுப்போம்.
சோம்பு ரெண்டு இல்லை.
சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எடுத்துப்போம். எடுத்துட்டு ஏலக்காய் ரெண்டு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு எடுத்து நம்ம அடி அரைச்சி பவுடராக்கி வச்சுருக்கோம்.
இது இது
அடுத்தது தாளிப்பதற்காக இது வந்து இலை, பிரிஞ்சி இலை, கிராம்பு ஒன்று, ஏலக்காய், பட்டை இலை, அன்னாச்சி முக்கு, இது போல் எல்லாத்தையும் நம்ம தாளிப்பதற்காக எடுத்து வச்சுருக்கோம்.
பட்டை அஞ்சு பத்து ரெண்டு
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை ஒரு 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 அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துங்க. முந்திரி வந்து ஒரு அஞ்சு முந்திரி எடுத்துங்க அரைச்சி வைப்பதற்காக. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். மேலே ஒரு வாணல் வச்சுருக்கோம்.
ரெண்டு.
எண்ணெய் ஒரு முக்கால் கரண்டி எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிப்போம். ஃபஸ்ட்டு சிவப்பு மிளகாய் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருவோம். வதங்கிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, எடுத்து வச்சுருங்க. அடுத்தது வெங்காயத்தையும் தக்காளியையும் வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். அடுத்து கலர் சேஞ்ச் ஆன உடனே தக்காளியும் வதக்கிடலாம். இது வந்து நம்ம தனியாக தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இதை அரைக்கிறது நம்ம முதல்ல வதக்கிடுவோம்.
பாருங்கள், தக்காளியும் வெங்காயம் நல்லா வதவிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ம்
அது அள்ளணும்ல, அப்புறம் நெக்ஸ்ட் தானே.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஆறின உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த வேர்க்கடலையும் முந்திரியையும் அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி வச்சுட்டோம். அடுத்தது நம்ம அந்த வதக்குனதையும் அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி வச்சுட்டோம். இப்போ வானல் வச்சுட்டோம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பட்டை, கிராம்பு, இலை எல்லாத்தையும் தாளிக்கிறதுக்கு போட்டோம். இப்போ அடுத்தது வெங்காயம் தக்காளியை நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு போட்டுடலாம். தட்டி வச்சிருக்கிற பூண்டி ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பீக்கங்காவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த சோம்பு பொடி, மசாலா பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது ஒரு மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிங்க. அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கங்க. மல்லித்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த சாந்தை இதில் ஆட் பண்ணிடலாம். அரைச்சி வச்சிருக்கிற சாந்தை நம்ம ஆட் பண்ணிட்டோம்.
இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சி தண்ணியை ஊற்றி கழுவி அதில் ஊற்றிடலாம்.
யா.
இதில் ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. கிட்டத்தட்ட நமக்கு பீக்கங்காய் gravy, சன்னா gravy நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் ஆட் பண்ணோம். அதை அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி வேர்க்கடலை பேஸ்ட்.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
இப்போ தட்டை போட்டு மூடிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கங்க. இடையில இடையில கிண்டி விட்டுக்குங்க. gravy எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம்.
சொல்லு.
லைட்டாக சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணிங்க. சாரி, கொஞ்சோண்டு சீனி ஆட் பண்ணிங்க.
கால் ஸ்பூனு.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுங்க போதும்.
ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ நம்ம இந்த முந்திரி வேர்க்கடலை பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். கரண்டி ஆட்டி மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ நமக்கு மல்லித்தழை இருந்ததுன்னா போட்டுங்க, நம்மள்கிட்ட இல்லை.
மல்லித்தழை இருந்தால் போட்டுக்கோங்க.
அதனால் வெறும் கருவேப்பிலை மட்டும் நம்ம மேலே தூவி விட்டுடலாம்.
ம், நிறுத்திடுறேன்.
நமக்கு சூப்பரான பீக்கங்காய் gravy ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பீக்கங்காய் gravy நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பீக்கங்காய் கிரேவியை இப்போ நம்ம இதில் தொட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
மேலே சுடுது, அடியில் இருக்குது.
பாருங்கள், இது வந்து கேவூர் sappathi, கேவூர் மாவில் செஞ்ச sappathi. இதை வந்து இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் சாஃப்டாக இருக்குது. gravy அதை விட வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.